ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் பரம்பரைக்காகவும் நம் எதிர்கால சந்ததியினருக்காகவும் நாம் செய்வதென்ன? சற்று சிந்திப்போமா? எதற்காக நாம் ஏங்க வேண்டும்? இன்றைய நம் bangaru தெய்வத்தின் அருள்வாக்கினை முழுமையாக கேளுங்கள். உங்கள் கேள்விகளுக்கான பதில் அதில் உண்டு. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நீங்கள் செய்யும் தொண்டுகளை வைத்து உங்கள் பேரன் பேத்திகளுக்கு என் அருளை கொடுப்பேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் அத்திப்பாக்கம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் ஜெயமணி. நான் நேருநகரில் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்கள் அம்மா பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி இவ்வளோ நல்லா இருக்கிறேன்னா அம்மானோட அருள் தான். அம்மாக்கிட்ட வரும்போது ரொம்ப கஷ்டத்தில் வந்தால் அம்மா நல்லா அற்புதமாக கிங்கு மாதிரி நிற்க வச்சுட்டாங்க. இன்றைக்கி அம்மாவுக்கு பணி செய்கிறேன். நான் 20 வருஷமாக அம்மாக்கிட்ட வந்துட்டுருக்கிறேன். 20 வருஷத்துக்கு முன்னே நான் ரொம்ப சாகலாமா பொழைக்கலாமாங்கிற நிலமையில அம்மாக்கிட்ட வந்தேன். அம்மா வந்து என்னை கிங்கு மாதிரி நிற்க வச்சுட்டா. சாகணுங்கிற ஒரு எப்போ பார்த்தாலும் இதுதான் எனக்கு தோணிகிட்டே இருக்குங்க. செத்துடலாம், நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, உயிரோடு இருக்கக்கூடாதுன்னே தான் தோணும். அம்மா அற்புதமாக நான் அம்மா எனக்குள்ளே வந்து பூந்து அம்மா என்னை கிங்கு மாதிரி நிற்க வச்சுட்டா. இன்றைக்கி அவ்வளோ க்ளீனாக இருக்கிற நான் அம்மாவுக்கு தொண்டு செய்கிறேன். 20 வருஷமாக செய்கிறேன். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.